வணக்கம். இப்போ வந்து 6th social science line by line important points மட்டும் நம்ம அந்த காணொலி வாயிலாக பார்க்க போகிறோம். பாருங்கள், வரலாற்றில் காலம். வரலாற்றில் காலம். வரலாற்றின் காலம் ஆண்டுகளில் கணக்கிடப்படுகிறது. இது கிமு பொதாண்டுக்கு முன், கிறிஸ்து பிறப்பிற்கு முன், பொதாண்டிற்கு முன். கிபினா பொதாண்டுக்கு பின் அல்லது கிறிஸ்து பிறப்பிற்கு பின். பாருங்கள், இந்த வருடங்கள் 2500லேருந்து, அதாவது கிமு 2500லேருந்து கிபி 2500 வரை இதான் வந்து வரலாற்று காலம் என்று அழைக்கப்படுகிறது. வரலாறுனா என்னன்னு பாருங்கள். ஒவ்வொரு பாயிண்ட்ஸையும் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். புத்தகத்தில் இருக்கக்கூடிய லைன் பை லைன் பார்க்குறோம். வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வுகளின் கால வரிசை பதிவு. வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வுகளின் கால வரிசை பதிவு. அடுத்து பாருங்க, வரலாறு என்ற சொல் கிரேக்க மொழி சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதன் மூலம், இதன் பொருள், ஹிஸ்டோரியானா என்னது? விசாரிப்பதன் மூலம் கற்றல் என்பதாகும். விசாரிப்பதன் மூலம் கற்றல் என்பதாகும். மறுபடியும் படிக்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. வரலாறு என்ற சொல் கிரேக்க சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் விசாரிப்பதன் மூலம் கற்றல் என்பதாகும்.
அடுத்து பாருங்கள், இந்தியாவில் அகழாய்வு செய்யப்பட்ட முக்கிய இடங்கள். அதாவது புர்ஜஹோம், மெஹர்கர், கோல்டிவா, மாகரா, சிரண்ட், லோத்தல், ஹன்சாகி பள்ளத்தாக்கு, ஹல்லூர், பிரம்மகிரி, பையம்பள்ளி, அத்திரம்பாக்கம், ஆதிச்சநல்லூர். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பழைய கற்காலம், இந்த மாதிரி குறியீடுக்கிறதெல்லாம் புதிய கற்காலம், வெண்கல காலங்கிறது இது, இரும்பு காலங்கிறது இது. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மேப்பில் வரக்கூடிய ஊர் பெயர்களை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லது நீங்கள் 6th standard social book வச்சுருந்தாலும் இப்போ நான் நடத்த நடத்த நீங்கள் வந்து கீழே குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. எந்தெந்த பாயிண்ட்ஸ்லாம் இம்பார்ட்டனோ அதாவது நான் சொல்லிக்கிட்டே வரேன், நீங்கள் வந்து குறிச்சிட்டே வந்துக்குங்க. அடுத்து பாருங்கள், நாணயவியல். நாணயவியல்னா என்னது? நாணயங்கள் பற்றிய படிப்பு. நாணயவியல் என்பது நாணயங்கள் பற்றிய படிப்பு. கல்வெட்டியல். கல்வெட்டியல் என்னது? எழுத்து பொறிப்புகள் பற்றிய படிப்பு. எழுத்து பொறிப்புகள் பற்றிய படிப்பு. அடுத்து பாருங்க, அதாவது தொல்காப்பிய சான்றுகள், வரலாற்றின் ஆதாரங்கள். இது வந்து வியூ வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம். இப்படி பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். பாருங்க, வரலாற்றின் ஆதாரங்கள், தொல்பொருள் சான்றுகள். பாருங்க என்னென்னு. தொல்பொருள் சான்றுகள் வந்து, அதாவது தொல்பொருள் சான்றுகளில் நாணயங்கள், அதே மாதிரி நினைவு சின்னங்கள், கல்வெட்டுகள், தொல்கை திறன் பொருள்கள். இப்போ இதில் தொல்கை திறன் பொருள்கள் என்னென்ன அடங்கும்? பானைகள், பொம்மைகள், கருவிகள், அணிகலன்கள். அதேமாதிரி கல்வெட்டுகளில் பாறை கல்வெட்டுகள், கோயில் சுவர் கல்வெட்டுகள், உலோகத்தூண், செப்பேடுகள். அடுத்து நினைவு சின்னங்கள். இந்த ஊரெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஊர் பேரெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க தயவு செஞ்சு. அரண்மனைகள்னா திருமலை நாயக்கர் மஹால், கோட்டை வேலூர் கோட்டை, கோயில்கள் தஞ்சாவூர், ஸ்தூபி சாஞ்சி, மடங்கள் டபாங் டபாங். அடுத்து இலக்கிய சான்றுகள் பாருங்க. இதில் மத சார்பற்ற இலக்கியம், மத சார்புள்ள இலக்கியம்னு இரண்டு வகைகள் உண்டு. மத சார்பற்ற இலக்கியத்தில் வர வகைகள் காப்பியம் மற்றும் பாடல்கள், அதாவது சாகுந்தலம், வெளிநாட்டு பயண குறிப்புகள், அதாவது யுவான் சுவாங் குறிப்பீடு, இந்திய ஆசிரியர்களின் நூல்கள், உதாரணத்துக்கு திருக்குறள், திருவள்ளுவர், நாட்டுப்புற கதை பாடல்கள். அடுத்து இதிகாசங்கள், பக்தி இலக்கியங்கள். இதிகாசங்கள், பக்தி இலக்கியங்கள். இதிகாச வரிசையில் ராமாயண மகாபாரதம் வரும். பக்தி இலக்கியங்களில் தேவாரம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், திருவாசகம் ஆகியவை அடங்கும். ஒவ்வொரு பாயிண்ட்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம லைன் பை லைனு அதே இமேஜ்லேயும் அதே மாதிரி பார்க்குறோம். ஸோ இந்த படத்தை பார்த்தாச்சு. அடுத்து பாருங்க, பண்டைய தமிழர்கள் குகைகளில் வாழ்ந்தபோது பாறை ஓவியங்கள் வரைந்தனர். தான் பாறை ஓவியங்கள். இவை பாறை ஓவியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. தமது வாழ்க்கை நிகழ்வுகளை பதிவு செய்வதற்காக இவ்வாறு செய்திருக்கலாம். பண்டைய மனிதர்கள் குகையில் வாழ்ந்தபோது பாறைகளில் ஓவியங்களை வரைந்தனர். இதுதான் பாறை ஓவியங்கள் என்று அழைக்கப்படுகிறது. வரலாற்றுக்கும் வரலாற்றுக்கும் முந்தைய காலத்திற்கும் இடைப்பட்ட காலம்தான் வரலாற்று தொடக்க காலம். வரலாற்று தொடக்க காலம்னு என்னது? அதுக்கு முன்னாடி வரலாற்றுக்கு முந்தைய காலம்னா என்னன்னு பாருங்க. வரலாற்றுக்கு முந்தைய காலம்னா கற்கருவிகளை பயன்படுத்தியதற்கும் எழுதும் முறைகளை கண்டுபிடித்ததற்கும் இடைப்பட்ட காலம்தான் வரலாற்றுக்கு முந்தைய காலம்.
வரலாற்றுக்கு முந்தைய காலம் என்பது கற்கருவிகளை பயன்படுத்தியதற்கும் எழுதும் முறைகளை கண்டுபிடித்ததற்கும் இடைப்பட்ட காலம். இதில் தொல்லியல் அடையாளங்களான கற்கருவிகள், புதைப்படிமங்கள், பாறை ஓவியங்கள் போன்ற பலவற்றிலிருந்து வரலாற்று தகவல்களை பெறலாம். அடுத்து வரலாற்று தொடக்க காலம்னு என்ன? வரலாற்றுக்கும் வரலாற்றுக்கு முந்தைய காலத்திற்கும் இடைப்பட்ட காலம்தான் வரலாற்று தொடக்க காலம். அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நவீன கருவிகளோட மிக பாதுகாப்பாக இருக்கிறோம். ஆனால் முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா வேட்டையாடுவதற்கு தான் தொழிலாக இருந்துச்சு. பழங்கால மனிதர்கள் அப்படி பாதுகாப்பான சூழலில் வாழவில்லை. அவர்கள் வந்து குகைகளுக்குள் கொடிய விலங்குகள் நுழைந்துவிடும். அவை எதிர்பாராமல் வரும்போது மனிதர்களால் அவற்றை அறிய முடியாமல் போனதுண்டு. ஆனால் அவர்கள் திரிந்து கொண்டிருந்த நாய்கள் தமது கூர்மையான மோப்ப உணர்வினால் விலங்குகளின் வருகையை அறிந்து கொண்டு குரைத்தன. இதனால் முதன் முதல்ல பழக்கிய விலங்கு என்னென்னா நாய்கள். அதாவது நாய்களை பழக்கி தங்கள் பாதுகாப்பிற்காகவும் வேட்டையாடுவதற்காகவும் வேட்டையாட போகும்போது உடன் அழைத்து செல்ல துவங்கினர். அடுத்து தெரிந்து கொள்வோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுங்க. வலிமை மிக்க பேரரசர் அசோகர். நம்ம லைன் பை லைன் படிக்கிறதுனால ஒரு லைனை மிஸ் பண்ண முடியல. அதனால் முக்கியமான குறிப்புகளை நம்ம கண்டினியூஸாக பார்த்துட்டு வரோம். பண்டைய இந்திய அரசர்களில் பேரும் புகழும் பெற்ற அரசர் அசோகர் ஆவார். இவரது ஆட்சியில்தான் புத்த மதம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது. கலிங்க போருக்கு பின் உயிர்கள் மடிவதைக் கண்டு வருந்தி போர் தொடுப்பதை கைவிட்டார். அப்போ எந்த போருக்கு பின் அசோகர் போர் தொடுப்பதை கைவிட்டார்? கலிங்க போர். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இவர் தழுவிய சமயம் புத்த சமயம். இது வந்து அமைதியையும் அறத்தையும் பரப்புவதற்காக தன் வாழ்வையே அர்ப்பணித்தார். அப்போ அசோகர் தழுவிய சமயம் புத்த சமயம். அடுத்து அதே மாதிரி வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் யாருன்னா அசோகர். உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கும் தனியே மருத்துவமனை அமைத்து தந்த அசோகர் அரசர் யாருன்னா அசோகர். இப்போ ஞாபகம் வச்சுங்க, உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கும் தனியே மருத்துவமனை அமைத்து தந்தவரும் அசோகர். இன்றும் அவர் உருவாக்கிய சாலைகளை நாம் பயன்படுத்தி கொண்டு வருகிறோம். நமது தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள 24 ஆரக்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய சாரநாத் கட்டூனிலிருந்து உள்ள முத்திரையிலிருந்து பெறப்பட்டது. ஞாபகம் வச்சுங்க.
நம்ம தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள 24 ஆரக்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய சாரநாத் கட்தூணில் உள்ள முத்திரையிலிருந்து பெறப்பட்டது. இப்போ இதிலிருந்தே அசோகரது முக்கியத்துவத்தை நாம் அறியலாம். இத்தகைய சிறப்புகளை கொண்ட அசோகர் குறித்த தகவல்கள் வரலாற்றின் பக்கங்களில் 19ஆம் நூற்றாண்டு வரை இடம்பெறவே இல்லை. ஆங்கிலேய வரலாற்று ஆய்வாளரான William Jones, James Prinsep, Alexander Cunningham போன்றவர்கள் வரலாற்று ஆய்வுகள் மூலம் கண்டுபிடித்த வரலாற்று மாமன்னர் அசோகரின் சிறப்புகளை வெளி உலகிற்கு கொண்டு வந்தன. இதன் அடிப்படையில் அதாவது பாருங்க, சார்லஸ் ஆலன் எனும் ஆங்கில எழுத்தாளர் அசோகர் குறித்த அனைத்து வரலாற்று ஆவணங்களையும் சேகரித்து தொகுத்து நூலாக வெளியிட்டார். அந்த நூலுக்கு பேர் தான் the search for the India's last emperor. அப்போ இது எழுதுனது யாரு? சார்லஸ் ஆலன், ஆங்கிலேய எழுத்தாளர். யாரை பற்றியது? அசோகரை பற்றிய நூல் the search for the India's last emperor. அதற்கு பிறகு பல ஆய்வாளர்கள் தங்கள் ஆய்வுகள் குறித்த அசோகரின் பொற்கால ஆட்சி குறித்த செய்திகளை வெளிக்கொணர்ந்தனர். இதற்கான சான்றுகள் சாஞ்சி ஸ்தூபியிலும் சாரநாத் கட்தூணிலும் காணப்படுகின்றன. இவை அசோகரின் பெருமையை நமக்கு எடுத்து சொல்லுகின்றன. அப்போ சாஞ்சி ஸ்தூபியிலும் சாரநாத் கட்தூணிலும் காணப்பட்டன. இதுதான் அசோகரின் பெருமைகளை நமக்கு எடுத்து சொல்லுகின்றன. இதான் வந்து பாருங்க சாஞ்சி ஸ்தூபி, இதுதான் சாரநாத் தூண். சாரநாத் தூண் அசோகரோடது சாரநாத் தூண். கல்வெட்டுகள், நினைவு சின்னங்கள், செப்பு பட்டயங்கள், வெளிநாட்டவர் அல்லது வெளிநாட்டு பயண குறிப்புகள், நாட்டுப்புற கதைகள் போன்றவை வரலாற்றை கட்டமைக்கவும் மறுசீரமைக்கவும் பெரிதும் உதவுகின்றன. இப்போ இந்த பாடத்தோட மீள்பார்வை, இதில் என்னென்ன முக்கியமாக இருக்குதுன்னு பாருங்கள். முதல்ல இந்த பாடத்திலிருந்து வரலாற்றுக்கு முந்தைய கால மக்களின் வாழ்வியலை கற்கருவிகள், பாறை ஓவியங்கள், புதை படிமங்கள் மற்றும் அகழாய்வுப் பொருள்கள் மூலம் அறிந்து கொள்ளலாம். வரலாற்றுக்கு முந்தைய காலத்துக்கும் வரலாற்று காலத்துக்கும் இடைப்பட்டது தொடக்க கால வரலாறு. பழங்கால மனிதர்கள் தங்கள் பாதுகாப்புக்காகவும் வேட்டை விலங்கு நாய்.
பேரரசர் அசோகர் அமைதி, அறம் ஆகியவற்றை பின்பற்றினார். நமது தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள 24 ஆரக்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய சாரநாத் கத்தூணில் உள்ள இலச்சனையாகும். இதுதான் வந்து இந்த பாடத்தோட முக்கியம். இதில் பாருங்கள், கலை சொற்கள் பாருங்கள். இதெல்லாம் வந்து எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும். சில சமயம் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் இதிலிருந்து கூட கலை சொற்கள் கேட்பாங்க. ஆதாரங்கள்னா சோர்சஸ், முன்னோர்கள் ஆன்செஸ்டார்ஸ், தம்மா தர்மா, நினைவு சின்னம் மனுமெண்ட், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன், வரலாற்றாசிரியர் ஹிஸ்டாரியன். அடுத்து பாருங்க, பயிற்சிகள். சரியான விடையை தேர்ந்தெடு. சரியான விடையை தேர்ந்தெடு.
பாருங்க, ஃபர்ஸ்ட் கேள்வி என்னது? பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை. பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை வேட்டையாடுதல். வேட்டையாடுதல். அடுத்து கூற்றையும் காரணத்தையும் பொறுத்துக, சரியான விடையை குறிப்பிட்டு காட்டுக. பழைய கற்கால மனிதர்கள் வேட்டையாட செல்லும் போது நாய்களை உடன் அழைத்து சென்றனர். சரி. காரணம், குகைகளில் பழைய கற்கால மனிதன் தங்கியிருந்த போது விலங்குகள் வருவதை நாய்கள் தமது மோப்ப சக்தியினால் அறிந்து அவனுக்கு உணர்த்தின. அப்ப கூற்றும் சரி, கூற்றுக்கான காரணமும் சரி. அடுத்து பாருங்க, ஒரு ஒரு கேள்வியும் நான் படிச்சுட்டே வரோம், ரொம்ப ரொம்ப முக்கியம். பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கப்பட்டுள்ளன. அப்பொருள்கள் அக்கால மக்களின் வாழ்க்கை முறை பற்றி அறிந்து கொள்ள பாதுகாக்கப்படுகின்றன. இக்கூற்றுடன் தொடர்புடையது எதுனா அருங்காட்சியகங்கள். அருங்காட்சியகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, இதில் உள்ள தவறான வாக்கு எதுன்னு பாருங்க. பழைய கற்காலம் கற்கருவிகள் சரி, பாறை ஓவியங்கள் குகை சுவர்கள் சரி, செப்புத்தகடுகள் ஒரு வரலாற்று ஆதாரம் சரி. ஆனால் ஆப்ஷன் இ மட்டும்தான் தவறு. பூனைகள் முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு என்னன்னா நாய். அடுத்தது, மற்ற தொடர்களிலிருந்து வேறுபட்ட ஒன்றை கண்டுபிடி. இதில் வேறுபட்ட ஒன்றுனா பல வண்ணங்களில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன என்பது வேறுபட்ட ஒன்று. மீதியெல்லாம் கரெக்ட். பாறைகள் மற்றும் குகைகளில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. வேட்டையாடுதலை குறிப்பதாக ஓவியங்கள் இருந்தன. பழங்கால மனிதர்களுக்கு வேட்டையாடுதலை எடுத்துரைப்பதற்காக வரைந்திருக்கலாம். அடுத்து கோடிட்டிடங்கள். பழைய கற்கால மனிதன் பெரும்பாலும் வாழ்ந்த இடங்கள் குகைகள். குகைகள். அடுத்தது, வரலாற்றின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ஹெரோடோஸ். ஹெரோடோஸ்.
அடுத்தது பழைய கற்கால மனிதன் பழக்கிய முதல் விலங்கு நாய். அடுத்தது கல்வெட்டுகள் தொல்பொருள் ஆதாரங்கள் ஆகும். தொல்பொருள் ஆதாரங்கள் ஆகும். அடுத்தது அசோக சக்கரத்தில் உள்ள ஆரக்கால்கள் எத்தனை? 24. 24 ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கோடிட்ட இடமெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சரியா தவறா என கண்டெழுதுக. பழைய கற்காலத்தை சேர்ந்த கற்கருவிகள் சென்னைக்கு அருகில் அத்திரம்பாக்கத்தில் கிடைத்துள்ளன. சரி. அடுத்து பழங்கால மனிதர்கள் பயன்படுத்திய பொருள்கள் தொல்லியல் துறையினரால் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுகின்றன. சரி. அசோகரது காலத்தில் புத்த சமயம் நாடு முழுவதும் பரவியது. சரி. ஏன்னா அசோகர் தழுவிய சமயமே புத்த சமயம்தான். அடுத்து பொருத்துக. பாறை ஓவியங்கள் வாழ்க்கை முறையை அறிந்து கொள்வதற்கு உதவுகின்றன. அடுத்து எழுதப்பட்ட பதிவுகள் செப்பேடுகள். அடுத்து அசோகர் புகழ்பெற்ற அரசர். அடுத்து மத சார்புள்ள இலக்கியம் தேவாரம். ஓகேவா? அடுத்து ஓரிரு வார்த்தைகளில் விடையளிக்கும். நாட்குறிப்பு எழுதுவதன் பயன்கள் என்னென்ன? மக்களின் வாழ்க்கை முறையையும் அவர்களது செயல்பாடுகளையும் அறிய முடிகிறது நாட்குறிப்பின் மூலம். அடுத்து வரலாற்றுக்கு முந்தைய கால மக்களின் வாழ்க்கை முறையை நாம் எவ்வாறு அறிந்து கொள்கிறோம்? கற்கருவிகள், புதைப்படிமங்கள், பாறை ஓவியங்கள். கல்வெட்டுகள் ஓர் எழுதப்பட்ட வரலாற்று சான்றா? ஆம், எழுதப்பட்ட வரலாற்று சான்று. அடுத்து வரலாற்றுக்கு தொடக்க காலம் என்றால் என்ன? புரோஹிஸ்ட்ரினா வரலாற்று ஆவணங்கள் இல்லாத காலம் வரலாற்றுக்கு முந்தைய காலம், அதாவது தொடக்க காலம். ஏதேனும் ஒரு காப்பிய பெயர் மணிமேகலை, சிலப்பதிகாரம், மகாபாரதம் இதெல்லாம்.
வரலாறுனா என்ன? வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வின் காலவரிசை பதிவு. அடுத்து வரலாற்றுக்கு முந்தைய காலம்னா, வரலாற்றுக்கு முந்தைய காலம் என்பது கற்கருவிகள் பயன்படுத்திய காலத்திற்கும் வரலாற்று எழுதப்பட்ட காலத்திற்கும் இடைப்பட்ட காலம்தான் வரலாற்றுக்கு முந்தைய காலம். வரலாற்றுக்கு முந்தைய காலத்தை பற்றி அறிய உதவும் சான்றுகள் கற்கருவிகள், முந்தைய காலத்தின் பாறை ஓவியங்கள், உயிரினங்களின் எஞ்சிய பகுதிகள் மற்றும் தொல்பொருள்கள். அடுத்து வரலாற்றுக்கு முந்தைய கால கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்ட இடங்கள் வடமதுரை, அத்திரம்பாக்கம், காஞ்சிபுரம், திருவள்ளூர். அருங்காட்சியகத்தின் பயன்கள். வரலாற்று ஆய்வுக்கு பயன்படும் தொல்பொருள்களை பாதுகாத்து வரலாறு எழுதுவதற்கு உதவி புரியும் நிறுவனமே அருங்காட்சியகங்கள். வரலாறு ஆய்வுக்கு பயன்படும் தொல்பொருள்களை பாதுகாத்து வரலாறு எழுத புரியும் நிறுவனமே அருங்காட்சியகங்கள். அடுத்து பழங்கால மனிதன் வேட்டையாட பயன்படுத்திய கருவிகள் சில, அதாவது கற்கருவிகள், மரக்கிளைகள், எலும்புகள், விலங்குகளின் கொம்புகள் போன்ற கற்கருவிகளை பழங்கால மனிதன் வேட்டையாட பயன்படுத்தினான். அடுத்து பாறைகளில் ஓவியங்கள் ஏன் வரையப்பட்டன? ஏன்னா பழங்கால மக்கள் தாங்கள் வேட்டைக்கு சென்ற போது அங்கு நடந்த பல்வேறு செயல்பாடுகளை பதிவு செய்ய விரும்பினர். அதனால் அவங்க பாறை ஓவியங்களை வரைந்தனர். அடுத்தது தொல் கைவினை பொருள்கள் ஏதேனும் இரண்டு. என்னென்ன? மட்பாண்டங்கள், பொம்மைகள். மட்பாண்டங்கள், பொம்மைகள். வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் ஸோ இதுவரைக்கும் நம்ம பார்த்தது இந்த காணொலி வாயிலாக முதல் பாடத்தை லைன் பை லைன் பார்த்தாச்சு. அதுக்கு உண்டான வினாக்களும் பார்த்தாச்சு. ரொம்ப ரொம்ப முக்கிய ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் தமிழ் சேனலில் TNUSRB SI எக்ஸாமுக்கு இந்த மாதிரி தினந்தோறும் வித்தியாசமான டாப்பிக்கில் உங்களுக்கு வந்து காணொலி வந்து கொண்டே இருக்கும். உங்களோட வேலை என்னென்னா, நீங்கள் தினந்தோறும் நம்ம சேனலை பார்த்து படிக்கிறது தான். அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணாத நண்பர்கள் TNUSRB SI எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. TNUSRB வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தினந்தோறும் படிக்க துவங்குங்கள்.
இது வரைக்கும் அப்ளை பண்ணினா கூட இனிமேல் அப்ளை பண்ணிட்டு கூட படிக்க துவங்குங்க. உங்களுடைய வெற்றிக்கு நான் உங்களுக்கு உதவுறேன். படிக்கணும். நம்ம கொடுக்கக்கூடிய காணொலிகளிலிருந்து நீங்கள் தினந்தோறும் ஒரு நோட் புக் வாங்கிக்கிங்க, அதில் நோட்ஸ் எடுங்க. நீங்கள் கோச்சிங்கெல்லாம் போனீங்கன்னா எவ்வளோ காசு கட்டணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நம்ம சேனலில் ஃப்ரீயாகவே சொல்லித்தரோம். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.